அடாடாடாடாடாடாடா, செம வைபுங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே சூப்பராக அவரும் அந்த பட்டு வேஷ்டி சட்டையில் வரும்போது ஒரு மாலை அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பராக அவரை வரவேற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து அப்படிங்கும்போது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ஸோ இந்த இடத்துல வந்து அஹ், தென்மதுரை வைகை நதி அப்படின்ட்டு அந்த பாட்டு வந்து Malaysiaவில் இருக்க எல்லா ர- ரசிகர்களுக்கும் அப்படியே ஒரு டெடிகேட் பண்ணி சூப்பராக பாடியிருப்பார். அஹ், நம்மை போல நெஞ்சம் கொண்ட அந்த மாதிரி அந்த வ- வரிகளே உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறேன்ட்டு ஹோஸ்ட் பண்ணுறவர் வந்து சொல்லியிருப்பார். அந்த அளவு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய், கலர்ஸ் ஆஃப் இந்தியாவோட சாங்கு, அப்புறம் அப்படி போடு அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் நிறையா அங்கே இருக்கவங்களோட செல்ஃபி. அங்கே டிக்டாக் அவைலபிள் இல்லை. ஸோ அதனால் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுங்கள், டேக் பண்ணுங்கள் சுவாமி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி பயங்கரமாக வந்து கொண்டாடி இருப்பாங்க. லைவ் பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சுவாமியும் ரொம்ப பிக் ஸ்டெப்பில், ஆனால் அங்கே ஸ்டேஜில் ஒரு கரெக்டான ஒரு ஸ்டெப்பு கொடுத்துருந்தாரு அப்படிங்கிறது தான். சாங் வேறு லெவல் பாடியிருந்தார். அப்போது அவர் ஹோஸ்ட்டு பண்ணுறவங்க ரேவதி அவங்க கூட ரொம்ப அழகாக ஜாலியாக பேசியிருப்பார். அவங்க இந்த அக்கா வந்து சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, பட் சுவாமி லெவலுக்கு அந்த ஹம்பிளா அன்பா அப்படின்ட்டு யாருமே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சுவாமி திருப்பி என்ன சொன்னார்னா, என் மேலே இவ்வளோ அன்பு காட்டுறாங்க, அப்போ அன்பு அந்த பக்கம் வரும்போது நம்மளும் அதை செலுத்தணும்ல அப்படிங்கிறதான், வேற ஒன்றும் இல்லை, அங்கே அவ்வளோ அன்பு இருக்குது எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அடுத்த முறை வந்து எல்பி பிரவீன் மேனன் சார் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற அவரோட விஷயம் வச்சுருப்பாங்க. அவர் எல்பியுமே வரேன்னு தான் சொல்லியிருந்தாங்க அவங்க லைவ்ல கூட, கூப்பிடுங்க கலர்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அடுத்த தடவை அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டாங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ பிரிஞ்சிருக்கிறதுனால ஓகே சீரியலில், ஸோ சேரும்போது அங்கே கூப்பிட்டாங்கன்னா அந்த வைப் சூப்பராக இருக்கும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பிரவீன் மேனன் சாரையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் டீம் டோட்டல் டீமையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இப்போ லைவ் போயிட்டே இருக்குது. நான் இடையில பேசிகிட்டு இருக்கேன். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான லைவ். ஹாப்பியில் இன்றைக்கி ஒரு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான இந்த லைவ் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அவ்வளோ அவரோட கனெக்டடாக நம்மளும் அங்கே உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. மீண்டும் மீண்டும் விகாவோட ஃபேன் பேஜஸ் எல்லாத்துக்குமே நன்றி. அவ்வளோ அழகாக லைவ் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியோன்.